நாள்தோறும் கட்டுக்கதைகள் விட்டுக் கொண்டிருக்கும் சவுக்கு சங்கரை கைது செய்த காவல்துறையை தமிழகமே பாராட்டுகிறது. ஆனால் அந்த கட்டுக்கதைகளை வெளியிட்டதற்கு ஒரே காரணமாக ரெட்பிக்ஸ் உரிமையாளர் ஜெரால்ட் அவர்களை இன்று கைது செய்திருக்கிற தமிழக காவல்துறையையும் தமிழக முதல்வரையும் ஒட்டுமொத்த தமிழகமும் எதிர்ப்பு குரல் கொடுக்கிறது. அம்மையார் ஜெயலலிதா எப்படி தனக்கு எதிராக ஒரு செய்தியை வெளியிட்ட கேப்டன் டிவி செய்தி ஆசிரியர் மீதும் செய்தி வாசிப்பாளர் மீதும் வழக்கு தொடுத்தாரோ, அதே போன்று ஒரு அவசரப்பட்ட நிலையை தான் ஸ்டாலின் இன்று எடுத்து விட்டாரோ? ஜெயலலிதாவை போன்று பத்திரிகையாளர்களை கை வைத்து தனக்குத்தானே தன் தலையில் மண்ணை வாரி போட்டுக் கொண்டாரோ ஸ்டாலின்? முன்னாள் அதிமுக மாஜிக்கள் மீது தொடர்ந்து ஊழல் புகார்கள் வந்தும் பல்வேறு ஆதாரங்கள் கிடைத்தும் கைது செய்ய முன்வராத ஸ்டாலின் ஒரு நெறியாளரை கைது செய்ய ஏன் இவ்வளவு அவசரம் காட்டியது? நீதிமன்றம் சுட்டிக்காட்டியதுதான் இந்த கைதுக்கு காரணம் என்றால், நீதிமன்றங்கள் சுட்டிக்காட்டியதின்படி தமிழக முதல்வர் 1000 முறை பதவி விலக இருக்க வேண்டும். தமிழகத்தில் இன்று கைது செய்யப்பட்ட ரெட்பிக்ஸ் உரிமையாளர் felix gerald அவர்கள் கைதின் வாயிலாக ஸ்டாலின் பத்திரிகையாளர்களுக்கு ஆதரவாளராக மீண்டும் மாறப்போகிறாரா அல்லது பத்திரிகையாளர்களை எதிர்த்து 2 ஆண்டு காலம் ஆட்சி செய்ய போகிறார்களா என்பதை விரிவாக இன்று பார்க்கலாம், வாருங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
Red Pix Felix கைது, இனி கேள்வியே கேட்கக்கூடாதா? ஜெயலலிதாவை போன்று அவசரப்பட்டு விட்டாரா ஸ்டாலின்? ஜனநாயகத்தின் 4 தூண்களில் ஒன்றான பத்திரிகை சுதந்திரத்தை இன்று கேள்விக்குறியாக்கி இருக்கிறார். கேள்விக்கணைகளும் கண்டன குரல்களும் அதிகாலை முழுதல் தமிழகத்தில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இதுபோன்ற ஜனநாயகத்தின் முக்கிய தூணான பத்திரிகையை கைத்தொட்டவர்கள் அனைவரும் அதற்கான விளைவுகளை சந்தித்திருக்கிறார்கள். இதற்கு எடுத்துக்காட்டு தமிழகத்தின் முதலமைச்சராக அம்மையார் ஜெயலலிதா இருந்த பொழுது கேப்டன் டிவியில் ஒரு செய்தி தவறாக வந்துவிட்டது என்பதற்காக அந்த செய்தி ஆசிரியரையும் ஏன் செய்தி வாசிப்பாளரையுமே வழக்கில் சிக்க வைத்து அழகு பார்த்தார் ஜெயலலிதா. அந்த வகையில் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலினும் இன்று அவசரப்பட்டு பத்திரிகையின் மீது கைவித்து விட்டாரோ என்ற கேள்விக்கணைகள் எழுப்பிய வண்ணம் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களிடையே ஒரு பிரபலமான பத்திரிகையாளராகவும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் தனது திறமைகளை நிரூபித்து தனக்கென ஒரு அடையாளம் வேண்டும் என்பதற்காக யூடியூப் என்ற ஒரு தளம் தமிழகத்தில் பரவலாக்கப்படுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் ஃபெலிக்ஸ். யூடியூபில் ரெட்பிக்ஸ் என்னும் சேனலை 2013ஆம் ஆண்டு துவங்கினார். யூடியூபினால் எந்த விதமான தாக்கங்களை தமிழக அரசியலில் ஏற்படுத்த முடியும் என்பதை சாதித்து காட்டியவர்தான் felix gerald. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அவர் சன் டிவியிலும் பணியாற்றி இருக்கிறார், சத்தியம் தொலைக்காட்சியில் பணியாற்றி இருக்கிறார். அந்த காலகட்டங்களிலெல்லாம் செய்தியின் குரலாக நிர்வாகத்திடம் போராடி அந்த சேனல்களை முன்னிலைப்படுத்தியதில் அவருக்கு பெரும் பங்கு இருக்கிறது. அந்த வகையில் தான் 2013ஆம் ஆண்டு இவர் யூடியூபில் ரெட் பிக்ஸ் துவங்கிய காலத்தில் தான் 2G தலைவிரித்து ஆடியது. அந்த 2G வழக்கு தலைவிரித்து ஆடிய பொழுது திமுகவின் குரலை செம்மையாக எடுத்து சென்றதில் ரெட் பிக்ஸ் ஃபெலிக்ஸுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. அம்மையார் ஜெயலலிதா காலத்திலேயே உண்மை செய்திகளை உடனுக்குடன் கொண்டு வர வேண்டும் என்று யூடியூப் வாயிலாக அதை சாதித்து காட்டினார். அப்படி 2Gயில் தங்களை காப்பாற்றிய ஃபெலிக்ஸை இன்று பதம் பார்த்து விட்டார் ஸ்டாலின் என்ற குரல் எழுப்பிய வண்ணம் இருக்கிறது. கேள்வி கேட்கும் பத்திரிகையாளர்களும் நெறியாளர்களும் கைது செய்யப்படுவார்கள் என்றால் இனி கேள்வியே கேட்க முடியாத நிலை தமிழகத்தில் உருவாகும். இது ஒரு கேள்விக்குறியான நிலைதான். இந்த செயலை அம்மையார் ஜெயலலிதா தனக்குத்தானே தலையில் மண்ணை வாரி போட்டுக்கொண்டு பத்திரிகை ஊடகங்களை பகைத்து கொண்டு எப்படியெல்லாம் சிக்கி சின்னாமணமானார் என்ற வரலாறு தமிழகத்தில் பதியப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் திமுக தலைவரும் இப்பொழுது ஒரு தவறை செய்து விட்டாரோ என்ற எண்ணமும் கேள்விகளும் சமூக ஊடகவியலாளர்களிடமும் பத்திரிகையாளர்களிடமும் எழுகிறது. இதில் பிரச்சனை என்னவென்றால், சவுக்கு சங்கர் அவர்கள் பெண் காவலர்கள் மீது தவறாக பேசிய காணொலியை பேட்டி எடுத்து ஒளிபரப்பிய சேனல் ரெட் பிக்ஸ், அதை நெறியாளராக இருந்து கையாண்டவர் felix gerald. இதன் அடிப்படையில் தான் இவர் டெல்லியில் அதிகாலை கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற தகவல் வந்திருக்கிறது. இந்த வழக்கின் பின்னணியை பார்ப்போம். பெண் காவலர்களை அவதூறாக பேசிய வழக்கில் கோவை போலீசார் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கடந்த சில தினங்களுக்கு முன்பு தேனியில் விடுதியில் இருந்த சவுக்கு சங்கரை கோவை போலீசார் கைது செய்தனர். அந்த கைது செய்த அடுத்த சில மணி நேரங்களில் அவரது உதவியாளர்களும் வாகன ஓட்டுநரும் கைது செய்யப்பட்டு அது கஞ்சா வைத்திருந்ததாகவும் வழக்கு பதியப்பட்டது. அதே சவுக்கு சங்கர் அதிகாலை கோவை வரும் வழியில் தாராபுரத்தில் அவரது வாகனம் அடிபட்டதும் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கிறது. அதன் பின் அவர் கை உடைந்தது, இவையெல்லாம் சர்ச்சைக்கு உள்ளானதாகவே பார்க்கப்படுகிறது. இந்த வழக்கில் பெண் காவலர்களை அவதூறாக பேசியதற்கு தூண்டுதலுக்கான காரணம் ஃபெலிக்ஸ் ஜெரால்டாக இருக்கிறார் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வன்னியரசும் தமிழர் முன்னேற்றப்படை நிறுவனர் வீரலட்சுமி அவர்களும் தொடர்ந்து ஃபெலிக்ஸுக்கு எதிராக ஃபெலிக்ஸையும் கைது செய்ய வேண்டும் என்று குரல் எழுப்பி வந்தனர் கடந்த 2-3 தினங்களாக. அந்த வகையில் தான் எந்நேரமும் கைது செய்யப்படலாம் என்ற நினைத்த ரெட் பிக்ஸ் பெலிக்ஸ் gerald நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவை விசாரித்த நீதிபதி அவர்கள் ரெட் பிக்ஸ் பெலிக்ஸ் gerald அவர்களுக்கு முன்ஜாமீன் வழங்க மறுத்தது மட்டுமல்லாமல் யூடியூப் சேனல்கள் பொறுப்பற்ற முறையில் நடந்து கொண்டு சமூகத்தில் பல இன்னல்களை உருவாக்குகிறது, அதற்கு முக்கிய காரணமாக இந்த சமூக வலைதளங்கள் இருக்கிறதும் சமூக வலைதளங்களை கையாள்பவர்களாலும் பல்வேறு பிரச்சனைகள் உருவாகிறது. இதில் குறிப்பாக சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டது நியாயம்தான் என்றாலுமே கூட இதற்கு முக்கிய காரணமாக முதல் குற்றவாளியாக ஃபெலிக்ஸ் ஜெரால்டை சேர்க்கப்பட்டிருக்க வேண்டும் என்று நீதிபதி ஒரு கருத்தை முன்மொழிந்தார். இந்த வழக்கில் தற்பொழுது எந்த இடைக்கால நிவாரணமும் வழங்கப்பட மாட்டாது என்று இந்த வழக்கை ஒத்திவைக்கிறேன் என்று ஒரு வார காலத்திற்கு ஒத்திவைத்தார் நீதிபதி. இடையில்தான் தான் கைது செய்யப்படலாம் என்று நினைத்த ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் டெல்லியில் உள்ள பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா தலைவர்களிடமும் குழுவினரிடமும் தனக்கு ஏற்பட்டுள்ள இன்னல்களை தீர்க்க வேண்டும் என்று முறையிட டெல்லி அவர் சென்றிருந்த நிலையில் டெல்லியிலேயே அவரை நேற்று இரவு 11:30 மணி அளவில் கோவை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அவரை நேராக திருச்சிக்கு அழைத்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. நேற்று வரை சவுக்கு சங்கரின் கைதை ஆதரித்த ஏற்றுக்கொண்ட ஊடகவியலாளர்களும் பத்திரிகையாளர்களும் நடுநிலையாளர்களும் இன்று ஒரே நொடியில் ரெட் பிக்ஸ் பெலிக்ஸ் ஜெரால்டை கைது செய்ததை வன்மையாக கண்டிக்கிறது. சவுக்கு சங்கரை கைது செய்ததை நியாயப்படுத்திய திமுகவினர் ரெட் பிக்ஸ் உரிமையாளர் கைதை எப்படி பார்க்க போகிறார்கள்? இது ஆட்சிக்கு எதிராகத்தான் விடிய போகிறது என்று காலை முதல் குரல்கள் எழுப்பிய வண்ணம் இருக்கிறார்கள். தொடர்ந்து அவதூறும் கட்டுக்கதைகளையும் காசாக்கி கொண்டு இருக்கக்கூடிய சவுக்கு சங்கரும் அதை பேட்டி எடுத்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் ஒன்றா? இதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் தமிழக அரசு என்ற குரலும் நியாயமான குரலாகத்தான் தென்படுகிறது. ரெட் பிக்ஸ் பெலிக்ஸ் மீது கடந்த 2022ஆம் ஆண்டு இதே போன்று ஒரு வழக்கு வந்தது. அதாவது அரசின் உயர் அதிகாரிகள் குறித்து பெண் வழக்கறிஞர் ஒருவர் கூறிய கருத்தை ஒளிபரப்பியதற்காக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. அப்பொழுது நீதிமன்றத்தில் அவருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டது, முன்ஜாமீனும் கூட. அப்பொழுது அவர்கள் சைபர் கிரைமில் ஆஜராகி தினந்தோறும் ஆஜராக வேண்டும் என்றெல்லாம் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டு அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. தற்பொழுது மீண்டும் பெண்களை இழிவாக பேசிய சவுக்கு சங்கரின் வீடியோவை வெளியாவதற்கு காரணமாகவும் அதன் முதல் குற்றவாளியாகவும் இருக்க வேண்டும் என்று நீதிபதி அவர்கள் கூறியதின் அடிப்படையில் இன்று கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று தமிழக போலீசார் கூறிய நிலையில், ஒருவேளை ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களுக்குத்தான் தமிழக அரசு நன்றி கூறியிருக்க வேண்டும் என்ற கருத்து நம் king 360 கருத்தாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு ரெட்பிக்ஸ் வாயிலாக நேர்காணல் செய்ததன் விளைவாகவே தமிழக அரசையும் தமிழக முதல்வர் ஸ்டாலினின் குடும்பத்தையும் ஒருமையில் பேசி வந்த சவுக்கு சங்கர் வசமாக சிக்குவதற்கு ஒரு முக்கிய காரணகர்த்தாவாக இருந்தது இந்த ஃபெலிக்ஸ். அவரை கைது செய்ததன் வாயிலாக அம்மையார் ஜெயலலிதா போன்று தாங்களும் தங்கள் தலையில் மண்ணை வாரி போட்டுக் கொள்பவர்தான் என்பதை ஸ்டாலின் நிரூபித்து விட்டாரோ என்ற ஐயப்பாடு எழுகிறது. ஏனென்றால் திமுகவினர் கூறுவார்கள், 3 ஆண்டு கால ஆட்சி நிறைவு செய்தாலும் கூட இனி அம்மையார் ஜெயலலிதாவை போன்று ஸ்டாலின் மாறிவிடுவார், கட்சியை வழிநடத்துவார், ஆட்சியை வழிநடத்துவார் என்றெல்லாம் கடந்த 3 ஆண்டு காலமாக கூறிக்கொண்டிருந்தாலுமே கூட இப்பொழுது நடைமுறை வரப்போகிறது என்பதை கூறிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அது அதிமுக அமைச்சர்கள் மீதான ஊழல் வழக்கிலோ அல்லது கொடநாடு கொலை வழக்கிலோ எல்லாம் ஸ்டாலின் தனது வீரத்தை காட்ட முடியவில்லை. ஒரு பத்திரிகையாளர் மீது இப்பொழுது தொடுத்திருப்பது ஸ்டாலின் தனக்குத்தானே தலையில் மண்ணை வாரி போட்டுக் கொண்டு விட்டார் என்பதுதான் உறுதி செய்யப்படுகிறது. ஃபெலிக்ஸ் கைது விவகாரம் தமிழக அரசு அவசரப்பட்டு விட்டது என்பதற்கு மிக முக்கிய காரணம் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறிய கருத்துக்களோ கூறி வரும் கருத்துக்கள் அனைத்தும் கட்டுக்கதைகள் தான். இது திரைமறைவில் நடக்கக்கூடிய விஷயங்களும் ஒருவரது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை எல்லாம் பொதுவெளியில் பேசுவது போன்றதெல்லாம் சவுக்கு சங்கரின் நடவடிக்கைகள் அமைந்திருந்ததனால் அவரது கைதையோ அவரையோ ஒரு பொருட்டாக தமிழக மக்கள் பார்க்கவில்லை. ஏனென்றால் சில கார்ப்பரேட் கம்பெனிகளின் கையிலும் அரசியல்வாதிகளின் கையிலும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் சிக்கிவிட்டது. அதாவது கலைஞர் டிவி திமுகவின் ஊதுகுழலாக இருக்கும், நியூஸ் ஜே டிவி அதிமுகவின் ஊதுகுழலாக இருக்கும் என்பது போன்று அனைத்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் ஒரு போர்வையின்குள் சிக்கிவிட்டார்கள். அதைவிட மேலாக கார்ப்பரேட்டுகளின் கையில் சிக்கி இருக்கிறது இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா. அதையெல்லாம் உடைத்து சமூக வலைதளங்கள், குறிப்பாக யூடியூப் சேனல் வாயிலாகத்தான் பல்வேறு முன்னெடுப்புகள் எல்லாம் தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது. பல்வேறு செய்திகள் வெளிவருவதற்கு காரணம் இந்த சமூக வலைதளங்கள் தான் என்பது கடந்த 4-5 ஆண்டுகளாக பல சம்பவங்களில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஏன் கள்ளக்குறிச்சி விஷயத்தை பொறுத்தவரை ஸ்ரீமதி கொலை வழக்கில் அந்த பள்ளியில் நடந்ததெல்லாம் என்னென்ன என்று புட்டு புட்டு வைத்ததில் சமூக வலைதளங்களுக்கு முக்கிய பங்கு இருக்கிறது. சமூக வலைதளங்கள் மட்டும் இல்லை என்றால் அரசாங்கம் நினைத்தது மட்டும்தான் வெளியே வரும் என்ற நிலைதான் இருந்திருக்கும். அதை உடைத்தெறிந்ததில் சமூக வலைதளங்களில் முக்கிய பங்கு இருக்கிறது. ஒரு சாரார் தவறு செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது, அது அவர்களது ஊடக சுதந்திரமாக இருக்கிறதே ஒழிய அதற்கான நேர்மறையான கருத்துக்கள் இருந்தால் அதற்கு விளக்கம் அளிக்க வேண்டியது சம்பந்தப்பட்ட நபர் மட்டுமே. அதற்கும் வழிவகைகள் பல தளங்கள் கொடுக்கிறது. அதை செய்யாமல் இப்படி ஒரு பத்திரிகையாளரை கை வைத்தது தமிழக அரசின் நற்செயல்களில் மீது படிந்த கரும்புள்ளியாகத்தான் பார்க்கப்படுகிறது. கேள்வி கேட்ட விதம் தவறு, விவாதித்த விதம் தவறு, சர்ச்சையான கருத்துக்களை வெளியிட்டது தவறு என்றெல்லாம் ரெட் பிக்ஸ் பெலிக்ஸ் மீது குற்றங்கள் சுமத்தினாலுமே கூட அவருக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கலாம் அல்லது அந்த வீடியோவை டெலீட் செய்ய வைத்திருக்கலாம். இது போன்ற நடவடிக்கைகள் பல இருந்துமே கூட அதையெல்லாம் செய்ய முற்படாத அரசு நீதிமன்றம் சொல்லியது என்ற ஒற்றை காரணத்தை கையில் வைத்துக் கொண்டு இன்று ஃபெலிக்ஸை கைது செய்திருக்கிறார்கள். நீதிமன்றங்களில் கொடுத்த குட்டுகளின் அடிப்படையில் அவர் என்றோ பதவி விலகி இருக்க வேண்டும். ஆனால் தனக்கு சாதகமான விஷயங்களை மட்டும் கையில் எடுத்து வைத்துக் கொண்டு ஸ்டாலின் செயல்பட்டு இருக்கிறாரோ என்ற கருத்து இன்று மேலோங்கி வருகிறது. திமுக அரசு பத்திரிகையாளர்களுக்கு எதிரான அரசாகத்தான் அமையப் போகிறது என்று திமுக தலைவர் ஸ்டாலின் ஆட்சி அமைத்தவுடன் பல்வேறு கருத்துக்கள் வந்தது. ஆனால் அதையெல்லாம் உடைத்தெறிந்து இதே ஸ்டாலின் முதலமைச்சரானவுடன் பத்திரிகையாளர்களுக்கு பல்வேறு சலுகைகளை 2021ஆம் ஆண்டு அறிவித்தார். அது மட்டுமல்லாமல் 10 ஆண்டு காலத்தில் அதிமுக ஆட்சியில் பத்திரிகையாளர் மீது போடப்பட்டிருந்த அனைத்து வழக்குகளையும் வாபஸ் பெற செய்தார். இதெல்லாம் பத்திரிகையாளர்களுக்கு வழிகாட்டியாகவும் தோழனாகவும் இருந்த ஸ்டாலின் இப்பொழுது ஏன் அவசரப்பட்டு விட்டார் என்ற கேள்விக்கணைகள் எழுகிறது. ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனலின் felix gerald அவர்கள் கைது என்பது தமிழகத்தில் எந்த தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்றால், அவதூறான கருத்தை ஒருவர் தெரிவித்து அதை வெளியிட்டிருந்தால் அந்த ஊடகத்தின் மீது நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் வாயிலாகத்தான் தீர்வு கண்டிருக்க வேண்டும் தமிழக அரசு. அதை விடுத்து காவல்துறையின் சார்பாக கைது நடவடிக்கையில் ஈடுபட்டதின் காரணமாக இனி தமிழகத்தில் காவல்துறைக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் அரசுக்கும் எதிராக எந்த கருத்துக்களை யார் பதிவிட்டாலும் உடனடியாக கைது செய்யப்படும் என்ற அச்சத்தை பத்திரிகையாளர்கள் ஊட்டியிருக்கிறது தமிழக அரசு என்றுதான் இந்த நிலை வரை நாம் எடுக்க வேண்டும். இதில் வரும் நாட்களில் இந்த வழக்கில் பத்திரிகையாளர்களுக்கு எதிராக என்னென்ன நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுக்கப் போகிறது, அல்லது அவசரப்பட்டு எடுத்து விட்டோம் இனி இது நடக்காது என்று திசை மாறி ஸ்டாலின் அரசு செல்ல போகிறதா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.